சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் காசா போர் இஸ்ரேலுக்கு 1.5 லட்சம் கோடி நிதியுதவி வழங்கிய அமெரிக்கா என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. மத்திய கிழக்கு பகுதியில் பதற்றம் நீடித்து வருகிறது. எனினுமே கடந்த ஆண்டு முதல் நடந்து வருகின்ற காசா போரில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ராணுவ நிதியுதவியை வழங்கி வருகிறது. இந்த ஓராண்டில் 1,50,297 கோடி நிதியுதவியாக இஸ்ரேலுக்கு வழங்கியிருப்பதாக அறிக்கை ஒன்று தெரிவிக்கின்றது. இது தவிர ஓராண்டாக அமெரிக்கா சார்பில் மேற்கொள்ளப்பட்ட ராணுவ நடவடிக்கைகளுக்கு கூடுதலாக 40,807 கோடி செலவிடப்பட்டிருக்கிறது. இதில் ஈரான் ஆதரவு பெற்ற ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக போரில் குதித்த ஏமனின் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான கடற்படை நடவடிக்கைகளுக்கான செலவுகளும் அடங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனெனில் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் வர்த்தக கப்பல்களை இலக்காக கொண்டு அவற்றை தாக்கியிருக்கிறார்கள். இதனை தடுக்க அமெரிக்கா முன்வந்ததால் அந்த செலவு மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த அறிக்கையானது காசாவுக்கு எதிரான இஸ்ரேல் போருக்காக அமெரிக்கா செலவிட்ட தொகையுடன் நிறைவடைகிறது. இஸ்ரேல் கடந்த செப்டம்பர் இறுதியில் இரண்டாவது முறையாக லெபனானில் உள்ள ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்புக்கு எதிராக தொடங்கிய போருக்கான செலவு இந்த கணக்கில் கொள்ளப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்க தடை, இஸ்ரேல் பிரதமர் எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை தடை செய்வது ஈரானுக்கும் அதன் கூட்டாளிகளுக்கும் நன்மையை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரித்திருக்கின்றார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நேற்று பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனை தொலைபேசியில் தொடர்பு கொண்டும் பேசியிருக்கின்றார். இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்த வேண்டும் என்று மெக்ரோன் கூறியிருந்த நிலையில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை தடை செய்வது ஈரானுக்கும் அதன் கூட்டாளர்களுக்கும் தான் நன்மையை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி எச்சரித்திருக்கிறார் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. ஈரானானது தன்னுடைய கூட்டாளர்களுக்கு உதவுகின்றது, அதே போல இஸ்ரேலினுடைய நண்பர்கள் தனக்கு உதவ வேண்டும் அப்படின்னு சொல்லியும் ஆயுதங்கள் வழங்குவதற்கு தடை விதிக்க கூடாது என்றும் இஸ்ரேல் எதிர்பார்க்கிறது என்று கூறியிருக்கின்ற பெஞ்சமின் நெதன்யாகு, அப்படி ஆயுதங்கள் வழங்குவதை தடை செய்வது தீமை செய்கின்ற ஈரானை வலிமைப்படுத்தத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறார். சமீபத்தில் பிரான்ஸ் ஜனாதிபதியான இமானுவேல் மெக்ரோன் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். பிரச்சினைக்கு அரசியல் ரீதியான தீர்வு காண முனைய வேண்டும் அப்படின்னு சொல்லியும் கூறியிருந்த மெக்ரோன், லெபனான் இன்னொரு காசாவாக மாறக்கூடாது அப்படின்னு சொல்லியும் மோதல் அதிகரிப்பதை தவிர்ப்பதற்கே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் இஸ்ரேலால் வெற்றியடைய முடியாது தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் முன்னாள் தலைவர் எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இஸ்ரேலினுடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் முன்னாள் தலைவர் ஜியாரோ எய்லாண்ட் காசா அல்லது லெபனானில் இஸ்ரேலால் முழுமையான வெற்றியை அடைய முடியாது அப்படின்னு சொல்லி கூறியிருக்கிறார். ஆஸ்திரேலிய சேனல் 12க்கு அளித்த பேட்டியில் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா சரணடைய மாட்டார்கள், தொடர்ந்து துப்பாக்கிச்சூடு நடத்துவார்கள், அவர்கள் எப்போதுமே தொடர்ந்தும் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லியும் ஜியாரோ எய்லாண்ட் வலியுறுத்தி இருக்கிறார்.
மேலுமே இரு முனைகளிலும் போரை தொடர்வது இஸ்ரேலினுடைய நலனுக்கு சேவை செய்யாது என்பதோடு அது புத்திசாலித்தனமாக இருக்காது என்றும் அது அரசியல் தீர்வுக்கான கதவை ஒருபோதும் திறக்காது அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கின்றார். காசா மற்றும் லெபனானில் ராணுவ அழுத்தம் மட்டுமே வெற்றியை அடைய முடியும் என்று தொடர்ந்து நம்புவது துரதிருஷ்டவசமானது அப்படின்னு சொல்லியும் எய்லான் கூறியிருக்கிறார். மறுபுறம் மிக முக்கியமான கட்டத்தில் போர் ரஷ்ய எண்ணெய் மையத்தை தாக்கிய உக்ரைன் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. உக்ரைனிய ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி போரானது ஒரு முக்கிய கட்டத்திற்குள் நுழைந்து விட்டதாக கூறியதால் ரஷ்யாவினுடைய போர் முயற்சிகளுக்கு எரிபொருளை வழங்குகின்ற கிரிமியாவில் உள்ள ஒரு எண்ணெய் முனையத்தை திங்கட்கிழமை தாக்கியிருப்பதாக உக்ரைன் ராணுவம் அறிவித்திருக்கிறது. ரஷ்யாவால் ஆக்கிரமிக்கப்பட்ட கிரிமியா தீபகற்பத்தினுடைய தெற்கு கடற்கரையில் உள்ள பியோடோசியாவில் உள்ள எண்ணெய் முனையம் ரஷ்ய ராணுவத்திற்கு எரிபொருளை வழங்கி வருவதாகவும் இந்த தாக்குதல் ராணுவத்தை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் முயற்சியினுடைய ஒரு பகுதியாகும் என்றும் உக்ரைனினுடைய பொது ஊழியர்கள் சமூக ஊடகங்களில் தெரிவித்திருக்கிறார்கள். உக்ரைன் ரஷ்யாவின் தாக்குதலுக்கு இன்றியமையாத பின்பகுதிகளை தற்போது அதிக அளவில் குறிவைத்து வருகிறது. இப்போது அதன் மூன்றாம் ஆண்டில் இந்த தாக்குதல்களை ஆழப்படுத்தி இருக்கிறது. இது எண்ணெய் கிடங்குகள் மற்றும் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் ஆயுத களஞ்சியங்களை தாக்கிய நீண்ட தூர ட்ரோன்களையும் உருவாக்கி இருக்கின்றது. உக்ரைனினுடைய நோக்கம் ரஷ்யாவினுடைய முன்வரிசை அலகுகளை ஆதரிக்கின்ற திறன்களை குறைப்பதாகத்தான் தற்போது இருக்கிறது. உக்ரைனானது ரஷ்யாவிற்கு தேவையான அழுத்தங்களை கொடுக்க வேண்டும் என்றும் போரினால் தங்களுக்கு எதுவும் கிடைக்காது என்பதை ரஷ்யா உணர வேண்டும் அப்படின்னு சொல்லியும் ஜெலன்ஸ்கி ஒரு வீடியோ அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார். நாங்கள் ரஷ்யா மீது இன்னமுமே பெரிய அழுத்தத்தை தொடர்ந்தும் பிரயோகிப்போம். ஏன் அப்படின்னு சொன்னால் வலிமையின் மூலம் மட்டுமே சமாதானத்தை நெருங்க முடியும் அப்படின்னு சொல்லியும் உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்கிறார். இதற்கிடையில் ரஷ்யாவானது ஒரே இரவில் உக்ரைன் மீது பல்வேறு வகையான 6 ஏவுகணைகள் மற்றும் 74 ஷாஹெட் ட்ரோன்களையும் ஏவியது அப்படின்னு சொல்லி உக்ரைன் விமானப்படையும் தெரிவித்திருக்கிறது. இறுதியாக சீன பொறியியலாளர்களை இலக்கு வைத்து பாகிஸ்தானில் தற்கொலை தாக்குதல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. பாகிஸ்தானின் கராச்சியில் உள்ள ஜின்னா சர்வதேச விமான நிலையம் அருகே ஞாயிற்றுக்கிழமை இரவு நடத்தப்பட்ட தற்கொலை தாக்குதலில் 2 சீன பிரஜைகள் கொல்லப்பட்டிருப்பதோடு 10 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த தாக்குதலில் உயிரிழந்த மூன்றாவது உடல் இன்னமும் அதிகாரப்பூர்வமாக அடையாளம் காணப்படவில்லை அப்படின்னு சொல்லியும் இது தற்கொலை தாரியினுடையதாக இருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. பாகிஸ்தானில் உள்ள சீன தூதரகம் நாட்டினுடைய சிந்து மாகாணத்தில் மின் உற்பத்தி திட்டத்தில் பணிபுரியும் சீன பொறியாளர்களினுடைய தொடரணியை குறிவைத்து நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல் அப்படின்னு சொல்லி இந்த தாக்குதலை விவரித்திருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு பிரிவினைவாத பலூசிஸ்தான் விடுதலை ராணுவம் பொறுப்பேற்றிருக்கிறது. திங்கட்கிழமை, அதாவது இன்று, இந்த குழு வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் கராச்சி விமான நிலையத்திலிருந்து வரும் சீன பொறியியலாளர்கள் மற்றும் முதலீட்டாளர்களினுடைய உயர்மட்ட தொடரணி மீது குறிவைக்கப்பட்டதாக கூறியிருக்கிறது. இந்த தாக்குதல் வாகனத்தில் ஏற்றப்பட்ட மேம்படுத்தப்பட்ட வெடிக்கும் சாதனத்தை பயன்படுத்தி நடத்தப்பட்டது என்றும் அந்த குழுவை மேற்கோள் காட்டி ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இதற்கிடையே பாகிஸ்தான் பிரதமர் ஷெரீப் இந்த தாக்குதலை கொடுமையான செயல் என்றும் சீன மக்களுக்கு தன்னுடைய இரங்கலையும் தெரிவித்திருக்கின்றார். எங்கள் சீன நண்பர்களை பாதுகாப்பதில் பாகிஸ்தான் உறுதியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் அவர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்றார். கராச்சிக்கு அருகில் உள்ள போர்ட் காசிமில் 2 நிலக்கரி மின் உற்பத்தி நிலையங்களை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட சீன நிதியுதவி நிறுவனமான Port Qasim Power Generation Co Limited நிறுவனத்தின் ஒரு பகுதியாக பொறியியலாளர்கள் இருந்ததாக சீன தூதரகம் தெரிவித்திருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.